கன்னியாகுமாரி கிழக்கு மாவட்டம் திமுக ஒன்றிய நகர பகுதி கழக விவசாய தொழிலாளர் அணி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் முருகப்பெருமாள் தலைமையில் மாவட்ட தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் ரே மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி கட்சி வளர்ச்சி பணிகள் தொடர்பான ஆலோசனை வழங்கினார். உடன் மாநகர செயலாளர் ஆனந்த், ஒன்றிய செயலாளர் பாபு, பகுதி செயலாளர்கள் சேக் மீரான், ஜீவா, மாநகர விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஜவஹர் மற்றும் ஒன்றிய நகர பகுதி விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.